ஆறுகள், நதிகள் இவைகள் எங்கிருந்து பிறக்கின்றன என்றால் ஆதாரமாக இருப்பது கடல்தான். அதற்கு அடுத்தபடியாக மலைகள்தான், மிக உயரமான மலைகள். அந்த மலையிலிருந்து தான் நதியே உற்பத்தியாகிறது. அப்படி உற்பத்தியாகி மலையிலிருந்து கீழே வழிந்து தரை வழியாக ஒரு பாதையை அமைத்து கொண்டு அது எங்கெங்கெல்லாம் பள்ளம் இருக்கிறதோ அது வழியாக அது சென்றடைகிறது. இப்படித்தான் இந்த நதிகளின் ஆறுகளின் துவக்கம். அந்த வகையிலே தமிழ்நாட்டிலே எத்தனை ஆறுகள் இருக்கிறது என்று தேடி அதை தெரிந்து கொண்டேன். அதை பற்றித்தான் நான் உங்களுக்கு சொல்லப்போகிறேன். இது என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக. இந்த காணொளியை நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிரவும். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலாம். அதில் பெல் ஐக்கான் என்று ஒன்று இருக்கும். அதை நீங்கள் அமுக்கினால் நான் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்க்க முடியும். அந்த வகையில்தான் நான் தேடி வைத்துள்ள எல்லாவற்றும் எனக்கு ஞாபகத்தில் இல்லை. முக்கியமான நதிகள் எனக்கு இந்த காவிரி, வைகை நதி, தாமிரபரணி, இதுதான் எனக்கு முக்கியமாக தெரியக்கூடிய நதிகள். ஆனால் கிளை நதிகளும் பல இருக்கின்றன. அதை பற்றித்தான் நான் உங்களுக்கு சொல்லப்போகிறேன். சுமார் ஒரு 5 நிமிடமோ அதற்கு மேற்கொண்டும் நேரம் எடுக்கலாம். அதை முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இது நான் தொகுத்து உங்களுக்கு வழங்குகிறேன். இதை நீங்கள் காணொளியாக காதில் கேட்கும் பொழுது உங்களுக்கு சரியான புரிதல் கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையிலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய ஆறுகள் மொத்தம் 57. முதலாவதாக கொசத்தலை ஆறு, இரண்டாவதாக ஆரணி ஆறு, பிறகு அடையாறு, பாலாறு, தென்பெண்ணை, வடபெண்ணை, அமராவதி, அரசலாறு, அர்ஜுனன் ஆறு, ஓடம்போக்கி ஆறு, பவானி ஆறு, சின்னாறு, சிற்றாறு, செஞ்சி ஆறு, செய்யாறு, கபினி ஆறு, கடனா நதி, தாமிரபரணி, கல்லாறு, கோரையாறு, கெடிலம் ஆறு, கொள்ளிடம் ஆறு, குடமுருட்டி, குண்டாறு, குந்தா ஆறு, குதிரையாறு, குழித்துறையாறு, நங்காஞ்சி ஆறு, கோமுகியாறு, கோதையாறு, மலட்டாறு, மஞ்சளாறு, மணிமுத்தாறு, பாம்பாறு, முல்லையாறு, நொய்தலாறு, பச்சைய ஆறு, பரணியாறு, பரம்பிக்குளம் ஆறு, பைக்காரா ஆறு, சங்கரபரணி ஆறு, சண்முகா நதி, சிறுவாணி ஆறு, கமண்டல நாகந்தி ஆறு, நீவா ஆறு, உப்பாறு, மூலவகை ஆறு, வைகை ஆறு, இருதுமால் ஆறு, வைப்பாறு, வெண்ணாறு, வெட்டாறு, சனக்குமார நதி, மார்க்கண்ட நதி, வாணியாறு, கம்பையநல்லூர் ஆறு, காவிரி ஆறு. இப்படி சுமார் 57 ஆறுகள், முக்கியமான ஆறுகளும் உண்டு, அதில் கிளை நதிகளும் உண்டு. இது எல்லாமே அதில் அடங்கும். இது எல்லாமே மழைக்காலத்தில் சிலவற்றை வரும், மற்றவைகள் மலையிலிருந்து வரக்கூடிய எல்லா நேரத்திலும் போய்கொண்டே இருக்கும். ஆங்காங்கே தடுப்பணைகள் கட்டிவிட்டால் அது தொடர்ந்து போகாது. ஆனால் எல்லா நதிகளும் சேரக்கூடிய கலக்கக்கூடிய ஒரே இடம் கடல்தான். அது எங்கிருந்து இந்த நதிகள் தொடங்குகிறதோ அதே இடத்தில்தான் முடிகிறது. மனித வாழ்க்கையும் அப்படித்தான். மண்ணிலிருந்து பிறக்கிறான், மண்ணிலே அவன் மடிந்து போகிறான். இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதுதான். பலருக்கு தெரிந்திருக்கும், தெரியாமலும் இருக்கும். தெரியாதவர்களுக்குத்தான் இந்த பதிவு. இதை நான் தொகுத்து தான் வழங்குகிறேன், எழுதி அதை உங்களுக்கு வாசிக்கிறேன். இதை தமிழ்நாட்டில் இருப்பவர்களுக்கு சில ஆறுகள் பற்றி தெரியும். எல்லா நதிகளிலும் குளிக்க முடியுமா என்றால் குளிக்கலாம், வசதி படித்துறை இருக்கும். நான் காவிரியில் குளித்திருக்கிறேன், கொள்ளிடத்தில் குளித்திருக்கிறேன், மஞ்சள் ஆற்றில் குளித்திருக்கிறேன். இப்படி சில ஆறுகளில் குளித்திருக்கிறேன். இந்தியாவை கடந்து இந்தியாவிலும் இருக்கக்கூடிய சில நதிகளிலும் கங்கையிலும் நான் குளித்திருக்கிறேன், மற்றும் சில ஆறுகளிலும் குளித்திருக்கிறேன்.
அது நான் சிறப்பாக சொல்வது தமிழ்நாடு தான். எல்லா வளமும் நிறைந்த நாடு தமிழ்நாடு தான். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், உயரும் முன்மதிப்பு வெளிநாட்டில். இந்த பாடல் எனக்கு பிடித்த பாடல்தான். தமிழ்நாட்டை பற்றியும் ஒரு பாடல் இருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டால் நீங்கள் மகிழ்வீர்கள். இந்த தமிழ்நாட்டிலே பிறந்ததற்கு, வளர்ந்ததற்கு, படிப்பதற்கு, வேலை செய்வதற்கு நாமெல்லாம் புண்ணியம் செய்தவர்கள். ஏனென்றால் அத்தனை ஆறுகளும் இந்த தமிழ்நாட்டில்தான் இருக்கிறது. எத்தனையோ மலைகள் இருக்கிறது, எத்தனையோ ஆறுகள் இருக்கிறது, கடலும் இருக்கிறது. எப்பொழுது இந்த ஒரு தீபகற்பம் என்பதனால் நமக்கு முழுவதுமாகவே கடல் அதிகமாக இருக்கிறது. அதனால்தான் மீனவர்கள் அது ஒரு தொழிலாக வைத்துள்ளார்கள், கப்பல் பயணம் மேற்கொள்கிறார்கள். இதையெல்லாம் நமக்கு ஞாபகப்படுத்துவது இவைகள்தான். இந்த பதிவு உங்களுக்கு, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம். நான் அதை வரவேற்கிறேன். எந்த கருத்துவாக இருந்தாலும் தெரிவிக்கலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.